வணக்கம் friends, welcome back to Shining Star channel. பறக்கும் பறவை இனங்களில் அதிக எடை கொண்ட gaanamayil பறவை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். gaanamayil பறவை இந்தியா பாகிஸ்தானுக்கு உட்பட்ட உலர்ந்த புல்வெளி, வறண்ட புதற்காடுகளை வாழ்விடமாக கொண்ட பறவையாகும். இது நெருப்பு கோழிகளைப் போல தடித்த கால்களோடு இருக்கும் ஒரு பெரிய பறவை. இந்த பறவையே உலகில் பறக்கக்கூடிய பறவைகளில் எடை மிகுந்த பறவை ஆகும். இந்திய துணைக்கண்டத்தின் வறண்ட சமவெளிகளில் ஒரு காலத்தில் மிகுதியாக வாழ்ந்த இந்த பறவை இரண்டாயிரத்தி பதினெட்டில் நூற்றி ஐம்பது என்ற எண்ணிக்கையில் மட்டுமே உயிர் வாழ்ந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருநூற்றி ஐம்பது பறவைகள் இருந்ததாக மதிப்பிடப்பட்ட நிலையில் அதிலிருந்து குறைந்துள்ளது. இந்த இனம் வேட்டையாடுதல் மற்றும் அதன் வாழ்விட சீரழிவால் அழிவின் விளிம்புக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த பறவைகள் பெரும்பாலும் புல்வாய் வாழ்விடத்தை போன்ற வாழ்விடத்துடன் தொடர்புடையவை. இது இந்திய நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வன உயிர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது. இந்த பறவை ராஜஸ்தான் மாநில பறவையாகும். இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் வாழ்ந்த இப்பறவை தென்னிந்தியாவில் இல்லாமல் போய்விட்டது. இதற்கு காரணம் இவற்றின் வாழ்விடமான இயற்கை புல்வெளிகளின் அழிவும் வேட்டையாடப்படுதலும் ஆகும். இவை தரையில் இடும் முட்டைகளை தெருநாய்கள் உண்டு விடுவது இவற்றின் இனப்பெருக்கத்துக்கு ஊறு செய்வதாக உள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவில் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் என்ற எண்ணிக்கையில் இருந்த இந்த பறவைகள் தற்போது நூற்றி ஐம்பது என்ற எண்ணிக்கை அளவில் குறைந்துவிட்டன. கானமயிலானது ஒரு மீட்டர் உயரம் கொண்ட ஒரு பெரிய தரைப்பறவையாகும். இதன் உச்சந்தலை கருப்பு நிறத்திலும் நீண்ட வெள்ளை கழுத்து கொண்டதாகவும் சுமார் பதினைந்து கிலோ வரை வளரக்கூடியதாகவும் இருக்கும். ஆண் பறவையின் உடலின் மேற்பகுதி பழுப்பு நிறத்தில் சிறு கருங்கோடுகளோடு காணப்படும். உடலின் கீழ்ப்பகுதி வெண்மையாக இருக்கும். கீழ் மார்பில் அகன்ற பெரிய கருப்பு வளையம் காணப்படும். பெண் ஆணை விட உருவில் சிறியது. பெண்ணின் உடலின் மேற்பரப்பில் கருங்கோடுகள் மிகுந்தும் மார்பு கழுத்து பகுதிகளில் வெண்மை நிறம் தூய்மையற்றதாக இருக்கும். இந்த இனம் ஒரு காலத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் பரவலாக காணப்பட்டது. கானமயில்கள் பாகிஸ்தானில் முதன்மையாக பாதுகாப்பின்மை மற்றும் பரவலான வேட்டையாடுதல் காரணமாக மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. பாகிஸ்தானில் உள்ள சோலிஸ்தான் பாலைவனத்தில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதிமூன்று கணக்கெடுப்பில் சில பறவைகள் கண்டறியப்பட்டன. இந்தியாவில் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரம், கர்நாடகம், தமிழ்நாடு ஆகிய இடங்களில் இந்த பறவை வரலாற்று ரீதியாக காணப்பட்டது. இன்று gaanamayil ஆந்திரம், குஜராத், கர்நாடகம், மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய இடங்களில் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளுக்குள் மட்டுமே காணப்படுகிறது. இந்த gaanamayil இனங்களின் ஆண் பறவைகள் பல பெண் பறவைகளை துணையாக கொண்டிருக்கும். இவை பெரும்பாலும் வறண்ட புல்வெளிகள், முள்புதர்கள் கொண்ட திறந்தவெளி, உயரமான புற்கள் கொண்ட பகுதிகளை வாழ்விடமாக கொள்ளக்கூடியவை. இவை பாசன பகுதிகளை தவிர்க்கின்றன. நடு மற்றும் மேற்கிந்தியா மற்றும் கிழக்கு பாகிஸ்தானில் இவை இனப்பெருக்கம் செய்வதாக அறியப்படும் முக்கிய பகுதிகளாகும். இந்த பறவை தரையில் முட்டையிடக்கூடியது. gaanamayil பறவை ஒரு அனைத்துண்ணி பறவை ஆகும். இவை தானியங்கள், பழங்கள், புழுப்பூச்சிகள், வண்டுகள், பல்லிகள் போன்றவற்றை விரும்பி உண்ணுகின்றன. பயிரிடப்பட்ட பகுதிகளுக்கு வந்து நிலக்கடலை, திணை, பருப்பு வகைகள், காய்கள் போன்ற பயிர்களை இவை உண்ணும். தண்ணீர் கிடைத்தால் இவை குடிக்கவும் செய்யும். அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது கானமயில்கள் இளம் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் சுமந்து செல்வதாக கூறப்படுகிறது. இளம் பறவைகள் அடிக்கடி தூசியில் குளிப்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் இவை இனப்பெருக்கம் மேற்கொள்கின்றன. பெண் பறவை தரையில் குழியில் புற்களால் மெத்தை செய்து ஒரு முட்டையிடும். முட்டை ஆலிவ் நிற பழுப்பின் மேல் ஆழ்ந்த பழுப்பு கரைகளை கொண்டதாக இருக்கும். முட்டையை அடைகாத்தல், குஞ்சுகளை பராமரித்தலில் பெண் பறவைகள் மட்டுமே ஈடுபட்டுள்ளன. முட்டைகள் நாய்கள் போன்ற விலங்குகள் மற்றும் காகங்களால் அழிக்கப்படும் ஆபத்து உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். gaanamayil பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.